நிரந்தரமற்ற உலகம், நெரிக்கும் சவால்கள், விரோதிகளை பார்க்கிலும் நம்பகத்தன்மையற்ற உறவுகள், வேலையில் வீண்பழி, குறிவைக்கப்படும் மாணவ மாணவிகள், பொய்ச் செய்திகளின் ஆதிக்கம், உண்மை தரும் வழி, பொய்யுரைத்தால் வரும் பதவி என்று இருதயத்தை நொறுக்கக்கூடிய இந்நாட்களில் மன நிம்மதி எங்கிருந்து வரும்? சிந்தியுங்கள். கண்டிப்பாக இவ்வுலகம் அதை தர வாய்ப்பே இல்லை. நான் கூறப்போவது எல்லோருக்கும் பொருந்தும் என்று கூற இயலாது. ஆனால் ஒருவேளை உங்களுக்கு அது பயனுள்ளதாக அமையலாமே. இழப்பதற்கு ஒன்றுமில்லை, அடைவதற்கு நிரந்தர நிம்மதியும் நித்திய ஜீவனும் உண்டு என்றால் முயற்சி செய்ய ஏன் தயக்கம் காட்ட வேண்டும்? இந்த தொடர் நமது அன்றாட வாழ்க்கையை நேரடியாக பாதிக்கும் பல்வேறு காரியங்களுக்கு பரிசுத்த வேதாகம இறை வார்த்தையை நேரடியாக உங்கள் மனச்செவிகளுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். ஏற்றுக்கொண்டு தியானித்து விசுவாசித்தால் வெற்றி நிச்சயம். பிரசங்கம் அல்ல, போதனையும் அல்ல, அவைகளை நான் குறை கூறவும் அல்ல. இது வார்த்தையும் நீங்களும், அல்லது வார்த்தையானவரும் நீங்களும். சில நாட்களாவது திரும்ப திரும்ப செவி கொடுங்கள். பின்பு உங்கள் சாட்சியை என்னோடும் எல்லோரோடும் பகிருங்கள். இவ்வார்த்தைகள் உங்கள் உறவுகளுக்கும் கட்டாயம் தேவைப்படும். அதனால் பகிர மறந்து விடாதீர்கள். ஒரு சிறிய மாதிரியை இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முழு காணொலியோடு அடுத்த பதிவில் சந்திக்கலாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு உங்களோடு இருக்க மன்றாடுகிறேன். Shalom. God bless you. சிறுமைப்பட்டவனுக்கு யாவே அடைக்கலமானவர். நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். நீதிமான்கள் கூப்பிடும்போது யாவே கேட்டு அவர்களுடைய எல்லா உபத்திரவத்திற்கும் நீங்கலாக்கி விடுகிறார். உடைந்த இருதயம் உள்ளவர்களுக்கு யாவே அருகிலிருந்து நொறுக்கப்பட்ட ஆவி உள்ளவர்களை காப்பாற்றுகிறார். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் கவலைப்படுகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாக இருக்கிறவரை நான் இன்னமும் துதிப்பேன்.
யாவே, சீக்கிரமாக எனக்குச் செவிகொடும். என்னுடைய ஆவி சோர்ந்து போகிறது. உமது முகத்தை எனக்கு மறைக்காமலிரும். அதிகாலையில் உமது கிருபை கேட்கச் செய்யும். உம்மை நம்பியிருக்கிறேன். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்குச் சகாயம் செய்வேன். என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன்.